முருகா ஓ முருகா, முத்தமிழ் இறைவா வடிவேலா, சக்தியின் மகனே மால் மருகா, சரவண பவனே குருபாலா.
திருவாழ்க திருவே துணை, குரு வாழ்க குருவே துணை. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் முருகாசரணம், ஓம் கந்தாசரணம், ஓம் சம் சரணவாய நமக. இன்று விசுவாச வருடம் மார்கழி மாதம் 9ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 டிசம்பர் மாதம் 24ஆம் நாள். மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், நினைத்த காரியங்களை நினைத்தபடி செய்து முடித்து பேரும் புகழும் பெறுவீர்கள். சமூகத்தில் அந்தஸ்து ஏற்படும். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி நல்லவை நடக்கத் தொடங்கும். புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை அதிகரிக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுபகாரியங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பெண்கள் மத்தியில் உங்கள் செல்வாக்கு உயரும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை அதிகரிப்பதால் அதனால் உங்கள் செல்வாக்கு உயரும். சகோதரர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். எடுத்த காரியங்களை துரிதமாக செய்து முடித்து வெற்றிகளை பதிவு செய்வீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில அலைச்சல்களை சந்திக்க நேரிடும். அக்கம் பக்கத்தினரால் விரயங்கள் ஏற்படும். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குழந்தைகளுடைய முயற்சிகளுக்கு, அவர்களுடைய தேவைகளுக்கு உதவிகரமாக இருந்து, ஊக்ககரமாக இருந்து மகிழ்ச்சி காண்பீர்கள். நண்பர்கள் உங்களுக்கு விமர்சனத்தை செய்வதால் விரோதிகள் போல தோன்றுவார்கள். நல்ல விமர்சனங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. வாழ்க்கை துணையின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும். ரிஷபம், நீண்ட நாட்களாக நிலுவையில் இருந்த திட்டங்களை எல்லாம் இன்று செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு உண்டாகும். பிரச்சனைகளை கொடுக்கும் அதிகாரிகள் மாற்றங்கள் செய்யப்படுவார்கள். தாயாரின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பணவரவு, தனவரவு, பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். குழந்தைகள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். புதிய நண்பர்கள் சேர்வார்கள். புதிய நட்பு வட்டம் விரிவடையும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனைகள் ஏற்படும். சகோதரர்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தருவார்கள். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக நடந்து கொள்வது நல்லது. நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்களுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அதனால் செல்வாக்கு உயரும். தொழிலில் உங்களை அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். நல்ல முன்னேற்றங்கள் ஏற்பட்டு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் தரும்.
மிதுனம். இன்று பணிச்சுமை பணி அழுத்தம் ஏற்பட்டாலும் அதனால் லாப வருமானங்கள் அதிகரிப்பதால் அதை சுகமாகவே கருதுவீர்கள். புதிய புதிய நட்புகள் சேரும். நட்பு வட்டம் விரிவடையும். அதுவும் பெண் நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாகவும் அனுகூலமாகவும் இருப்பார்கள். உங்களுடைய ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மை வெளிச்சத்திற்கு வந்து வெற்றிகள் பெறும். எந்த காரியத்தையும் நீங்கள் துரிதமாக செயல்படுத்தி வெற்றி காண்பீர்கள். தைரியத்துடன் துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். அசட்டு தைரியம் மட்டும் வேண்டாம். மாற்றங்கள் இன்று தவிர்க்கப்பட வேண்டியது. மாற்றங்களினால் பிரச்சனைகள் ஏற்படலாம். மனம் ஒரு இடம் புரியாத கவலைகள் இருக்கும். ஆகவே இன்று புதிய முயற்சிகள், புதிய வேலைகளை தவிர்ப்பது நல்லது. நண்பர்கள் விரோதிகளாக மாற வாய்ப்பிருக்கிறது. போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவதில் சிரமம் ஏற்படும். நல்ல தகவல் வருவது தாமதமாகும். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழிலில் உங்களை முன்னிலைப்படுத்தி அடையாளப்படுத்தி வெற்றி காண்பீர்கள். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி பெறும். அதிர்ஷ்டமாக கை கொடுக்கும். மூத்தோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாகும். உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு மேலும் மேலும் சிறப்படைவார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர் உங்களை சார்ந்திருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கடகம். தொழிலில் உங்களுடைய இலக்குகளை, லட்சியங்களை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைக்கு சோதனை ஏற்படும். சகோதரர் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். திட்டங்களை அடிக்கடி மாற்றி அதில் வெற்றி காண்பீர்கள். வெற்றி காண்பதற்காக சில திட்டங்களை மாற்ற வேண்டியிருக்கும். அதனால் தான் அப்படி செய்கிறீர்கள். தொழிலில் சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். எதிரிகளை கண்டறிந்து அவர்களை பந்தாடுவீர்கள். பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் தவிர்க்கவும். அதிகாரிகள் ஆதரவு நன்றாக இருக்கிறது. அதிர்ஷ்டம் கை கொடுக்கும். பிரச்சனைகளை கொடுக்கும் அதிகாரிகளாக இருந்தால் அவர்கள் மாற்றப்படுவார்கள். ஆகவே அதிகார பலம் உங்களுக்கு நன்றாக வேலை செய்கிறது. குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் செய்ய வேண்டியிருக்கும். குடும்பத்தில் சச்சரவுகள் ஏற்படும். உங்கள் விருப்பங்கள் நிறைவேற நண்பர்கள் உதவுவார்கள். நண்பர்களுக்காக நீங்கள் உயிரையும் கொடுக்க தயாராக இருப்பீர்கள். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். சிம்மம். உங்கள் திறமைகள் எல்லாம் வெளிப்பட்டு உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத்தரும். நீங்கள் விரும்பிய காரியங்களை விரும்பியபடி செய்து முடித்து உங்கள் செல்வாக்கை தக்க வைத்துக் கொள்வீர்கள். சகோதர விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். அவர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவார்கள். நீங்கள் எதிர்பார்த்த தலைமை பதவி உங்களை தேடி வரும். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள்.
மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். இருந்தாலும் சில எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் சந்தித்து தான் ஆக வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றி தரும். வேற்றுமொழி பேசுபவர்கள், வேற்றுமொழி மாநிலத்தவர்களால் உங்களுக்கு அனுகூலம், ஆதாயம் உண்டாகும். தொழிலில் சில எதிர்ப்புகளையும் சங்கடங்களையும் சமாளித்துத்தான் ஆக வேண்டும். குழந்தையின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தருகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய வித்தியாசமான அணுகுமுறை உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். கன்னி, நீங்கள் எடுக்கும் முயற்சிகள், மாற்றங்கள் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்ப்புகளையும் விமர்சனங்களையும் தரும் என்பதால் இன்று புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்களை எல்லாம் தவிர்க்கவும். ஆளுமைத்தன்மை, நிர்வாகத்தன்மைகளை எல்லாம் செயல்படுத்துவதற்கு கடின முயற்சி தேவைப்படும். சகோதரன் கருத்து வேறுபாடு ஏற்படும். பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழக வேண்டும். உறவினர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். வசதி வாய்ப்புகள் கூடும். வசதிகளை பெருக்குவீர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். விரும்பிய பயணங்களை மேற்கொள்வீர்கள். தொழிலில் பணி அழுத்தம், பணி சுமை அதிகரிக்கும். ஆகவே இன்று எதையும் புதிதாக செய்ய வேண்டாம். எப்பொழுதும் செய்யக்கூடிய ரெகுலர் ஒர்க்குகளை மட்டும் செய்தால் போதும். குழந்தைகளின் செயல்பாடு திருப்தியை தருகிறது. புனித யாத்திரை ஒன்று செய்வதற்கான வாய்ப்புகள் தருகிறது. வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்களால் உங்களுக்கு பேரும் புகழும் அந்தஸ்து உண்டாகும் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். துலாம், பேச்சில் ஒரு நட்புரிமை காணப்படும். ஒரு ஃப்ரெண்ட்லியாக எல்லாத்தையும் பேசுவீங்க. ரொம்ப அதனால் எல்லாராலையும் கவரப்படுவீர்கள். உங்களுடைய பேச்சில் ஒரு தெளிவான திட்டங்கள் இருக்கும், தெளிவான ஒரு உறுதித்தன்மை இருக்கும். அதனால் எல்லோரும் உங்களை புரிந்து கொள்வது எளிதாக இருக்கும். சகோதரர்களுடைய கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆளுமைத்தன்மைக்கு நிர்வாக சோதனைகள் ஏற்படும். பெண்களிடம் கவனம் கண்ணியமாக பழக வேண்டும். தொழில் பணிச்சுமை, பணி அழுத்தங்கள் ஏற்படும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். விருச்சிகம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுயசிந்தனை அதிகரிக்கும். பணியில் அழுத்தங்கள், சுமைகள் ஏற்பட்டாலும் அதையெல்லாம் உங்களுடைய வாக்குத்திறமையால் வெற்றி காண்பீர்கள். உங்களுடைய பேச்சில் ஒரு முதிர்ச்சி தென்படும். ஒரு நிர்வாகத்திறமை வெளிப்படும். அதே நேரத்தில் அதில் கனிவும் இனிவும் இருக்கும். ஒரே ஒரு விஷயம், கோபதாபத்தை குறைத்து கொண்டால் உங்கள் பேச்சு இன்னும் நன்றாக மிளிரும். மாற்றங்கள் மகிழ்ச்சியை தரும். மனமாற்றம், இடமாற்றம், தொழில் மாற்றங்கள் எல்லாம் வெற்றிகளை தரும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைந்து வெற்றி காண்பீர்கள். குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் தேவைப்படுகிறது. குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தொழிலில் சில சங்கடங்களை சந்தித்து சமாளிக்க வேண்டியிருக்கும். நண்பர்கள் உங்களை சார்ந்திருப்பார்கள். உங்கள் மனமறிந்து நடப்பார்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களை சார்ந்திருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக இருக்கிறது. தனுசு, நீண்ட நாள் விருப்பங்கள் இன்று நிறைவேறக்கூடிய நாட்கள். குழந்தைகளுடைய விருப்பங்களை நிறைவேற்றீர்கள். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் அபார வெற்றி பெறும். குறுகிய தூர பயணங்கள் வெற்றி பெறும். உங்களுடைய பேச்சில் அடிக்கடி ஒரு மாற்றங்களை செய்து எல்லோரையும் கவர்ந்து நிற்பீர்கள். அல்லது ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவதற்கான கலையை கற்றுக்கொள்வீர்கள். அதாவது டிப்ளமேட்டிக்காக பேசுவது, டிப்ளமசி, அது எல்லாருக்கும் வராது. அது இன்றைக்கி உங்களுக்கு கைகூட வரும். குழந்தைகளுடைய திட்டமிட்ட செயல்கள் வெற்றியை பெற்றும் உங்களுக்கு பேரும் புகழை பெற்றுத்தரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். தந்தையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நண்பர்களுக்காக சில அலைச்சல்களையும் விரயங்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதாயத்தையும் பொருளாதார வளர்ச்சியை தரக்கூடியவராக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். மகரம், சுய சிந்தனை அதிகரிக்கும், தன்னம்பிக்கை அதிகரிக்கும், திட்டமிட்ட காரியங்கள் வெற்றி பெறும். தொழிலில் லாப முன்னேற்றங்கள் அதிகரித்து தொழிலில் முன்னேற்றங்களை நன்றாக சந்திப்பீர்கள். குடும்பத்தில் அந்நியர்கள் தலையீடு வேண்டாம். நல்ல தகவல் வர தாமதமாக போட்டி பந்தயங்கள் வெற்றி பெறுவது சிரமமாக இருக்கும். மாற்றங்களை இன்று தவிர்ப்பது நல்லது. குழந்தைகள் விஷயத்தில் கவனம், கண்காணிப்பு, கண்டிப்பு, வழிகாட்டுதல் அவசியப்படுகிறது. வம்பு வழக்குகளை தேடி போக வேண்டாம். வந்த வம்பு வழக்குகளை தவிர்த்திருப்பது நல்லது. ஏனெனில் இன்று வழக்குகள் எல்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கப் போவதில்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்து கொண்டால் மேலே சொன்ன இரண்டு விதிகளை கடைபிடிப்பதில் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. நண்பர்களால் லாப வருமானங்கள் அதிகரிக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் உண்டாகும். அதை சிறப்பாக முதலீடு செய்து வெற்றியும் காண்பீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவர்கள் உங்கள் மனமறிந்து நடப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். கும்பம், தொழிலில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்கள் எல்லாம் வெற்றி பெற்று நல்லதொரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். தொழிலில் நல்ல ஒரு லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய நிர்வாகத் திறமையால் வருமானங்கள் அதிகரிக்கும். சகோதரர் உங்கள் வளர்ச்சிக்கு உதவியாக இருப்பார்கள். பெண்கள் உங்களுடைய லாபங்களுக்கும் முன்னேற்றத்திற்கும் உதவிகரமாக இருப்பார்கள். வேற்றுமொழி பேசுபவர்கள் வேற்று மாநிலத்தவர் உங்களை சார்ந்து இருப்பதால் அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் மூத்தோர் சொல் கேட்டு நடப்பது நல்லது. குடும்ப காரியங்களை எல்லாம் ஒரு என்ன சொல்வது, ஒரு அலட்சியமாக நிதானமாகவே செய்வீர்கள். அதையெல்லாம் தவிர்த்து குடும்பத்தில் நடக்க வேண்டிய காரியங்களை அப்பப்போது அப்பப்போ செய்து முடித்தால் குடும்பம் மகிழ்ச்சியாக இருக்கும். குழந்தைகள் விருப்பத்தை நிறைவேற்றுவீர்கள். உங்கள் விருப்பத்தை குழந்தைகள் நிறைவேற்றுவார்கள். எதிர்பார்த்த பணவரவு தனவரவு நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கல் சுமூகமாக இருக்கும். விளையாட்டுக்காக கூடவோ அல்லது வேடிக்கையாகவோ வாழ்க்கை துணையை தீண்டலோ சீண்டலோ ஊண்டலோ வேண்டாம். அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் கண்ணாடியை கையாள்வது போல் அவருடன் பாசமுடன் பழகுங்கள். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். மீனம், உங்களுடைய பேச்சில் கோபதாபங்களை குறைத்து கொண்டால் இன்னும் சிறப்பாக செயல்படுவீர்கள். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதற்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். நண்பர்களின் செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். தொழிலில் உங்கள் நிர்வாகத்தன்மை வெளிப்படும். தொழிலில் துரிதமாக செயல்பட்டு பேரும் புகழும் பெறுவீர்கள். பெண் ஊழியர்கள், பெண் அலுவலர்கள் உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாயமாகவும் இருப்பார்கள். லாப வருமானங்களை சில மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தேவையற்ற பயணங்களை தவிர்ப்பது நல்லது. குழந்தைகளின் செயல் திட்டங்கள் வெற்றி பெற்று அவர்கள் உங்களுக்கு பேரும் புகழையும் பெற்றுத் தருவார்கள். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வம்பு வழக்குகளை தவிர்ப்பது நல்லது. வந்த வம்பு வழக்குகளை தவிர்க்கவும் வம்பு வழக்குகளை தேடி போகாமல் இருக்கவும் நல்லது. நண்பர்களுடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமும் ஆதாயமாக இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு அனுகூலமும் ஆதாரமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். இந்த நாள் மட்டும் இல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு துணை புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த காணொலிகளை தவறாது பார்ப்பதற்கு பெல் பட்டனையும் சப்ஸ்கிரைப் பட்டனையும் அழுத்தி விடுங்க. முருகாசரணம், கந்தாசரணம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன்.